Praise Lord. September மாதத்தில் தேவன் கொடுத்த ஒரு அருமையான வாக்குத்தத்தம் சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். இன்னும் என் பட்டணங்கள் நன்மையால் நிரம்பியிருக்கும், இன்னும் கர்த்தர் சீயோனை தேற்றரவு பண்ணுவார், இன்னும் எருசலேமை தெரிந்து கொள்வார் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார் என்று பின்னும் கூறு என்றார். இன்னும் என்னும் வார்த்தை நமக்குள்ளே நம்பிக்கையை கொடுக்கிறது. என்ன நம்பிக்கையை கொடுக்கிறது? தேவன் நமக்கு நல்ல நாட்களை வைத்திருக்கிறார், நல்ல எதிர்காலத்தை வைத்திருக்கிறார் என்று யோபு சொல்கிறார். தேவன் எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தேவன் எனக்கு தயையை பாராட்டினார் என்று சொல்லி இந்த நாட்களிலே தேவன் நமக்கு ஜீவனை தந்ததினாலே எட்டு மாதங்களை தேவன் இந்த நாட்களிலே கடந்து போகும்படி செய்தார். இந்த நாட்களை செப்டம்பர் மாதத்திலே புதிய நாளை காணும்படி செய்தார், புதிய மாதத்தை காணும்படி செய்தார். அது மாத்திரமல்ல, தேவன் எனக்கு என்ன தயையை பாராட்டினார் என்று சொல்லி கேட்டால் நான் சொல்லுவேன், தேவன் எனக்கு கொடுத்த தயவு இந்த மாதத்திலே தேவன் கொடுத்த அருமையான வாக்குத்தத்தம் தான் தேவன் எனக்கு கொடுத்த தயவு. சகரியா ஒன்று பதினேழாம் வசனம் தான் எனக்கு தேவன் கொடுத்த தயவு. இன்னும் கர்த்தருடைய பட்டணங்கள் நன்மையினாலே நிரம்பி இருக்கும் என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார். எதற்காக நிரம்பி இருக்குமாம்? சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம், எருசலேமிற்கும் யூதாவிற்கும் நன்மை செய்யும்படி நான் திரும்ப நினைத்தேன். எருசலேமிற்கும் யூதாவிற்கும் நன்மை செய்யும்படி திரும்ப நினைத்தேன். தேவன் எனக்கு கொடுத்த தயவு, தேவன் இந்த நாட்களை என்னை குறித்தான நல்ல நினைவுகளை வைத்திருக்கிறார். நான் வாழ்ந்திருப்பேன், நான் சுகித்திருப்பேன், என் பிள்ளைகள் சீரும் சிறப்புமாய் இருப்பார்கள் என்று சொன்ன நல்ல நினைவுகள் தேவன் என்மேல் வைத்திருக்கக்கூடிய நினைவுகள். இந்த நாட்களிலே சத்துருவானவன் பிசாசானவன் என்னை குறித்து ஆயிரம் தீய நினைவுகளை வைத்திருந்தாலும் என் மேலே தேவன் வைத்திருக்கிற நினைவு நன்மை செய்யும்படியான நினைவுகள். இந்த நாட்களிலே கர்த்தர் சொல்கிறார், இன்னும் என் பட்டணங்கள் நன்மையால் நிரம்பி இருக்கும் என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார். இந்த நாட்களிலே இன்னும் என்று சொல்லக்கூடிய வார்த்தைகள், இன்னும் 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 என்று சொல்லக்கூடிய வார்த்தைகள் இந்த நாட்களிலே நம்மளை மிகவும் அதிகமாக உற்சாகப்படுத்துகிற வார்த்தை, தைரியத்தை கொடுக்கிற வார்த்தை. தேவன் தாமே இந்த செப்டம்பர் மாதத்திலே இந்த சகரியா ஒன்று பதினேழு படி கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you.